வணக்கம் நேயர்களே, இது Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று மலையத்துவசனை அழைத்த படலம். இறைவனான சுந்தரபாண்டியன் மீனாட்சியின் அன்னையான காஞ்சனமாலை கடலில் நீராட மீனாட்சியின் தந்தையான மலையத்துவசனை அழைத்ததை பற்றி குறிப்பிடுகிறது. இதில் கடலில் நீராட வேண்டிய விதிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. வீடு பேற்றினை அடைய விரும்பிய காஞ்சனமாலை கடலில் நீராட அவளின் கணவனான மலையத்துவச பாண்டியனை அழைத்த விதத்தையும் அவர்களுக்கு வீடு பேறு வழங்கியதையும் இப்படலம் விளக்கி கூறுகிறது. இப்படலம் ஏழு கடல் அழைத்த படலத்தின் தொடர்ச்சியாகும். மலையத்துவசனை அழைத்த படலம் திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் பத்தாவது படலமாக அமைந்துள்ளது. உயர்ந்தவனாயினும் தன்னுடைய மாமனாருக்கு தர வேண்டிய மரியாதைகளை இப்படலத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இனி கதையை பார்ப்போம். வீடு பேறு அடைய விரும்பிய காஞ்சனமாலை கௌதம முனிவரின் வழிகாட்டுதலின்படி கடலில் நீராட விருப்பம் கொண்டாள். இதனை மீனாட்சி மூலம் அறிந்த சுந்தர பாண்டியனார் காஞ்சனமாலைக்காக ஏழு கடல்களையும் மதுரைக்கு வருவித்தார். இச்செய்தியை காஞ்சனமாலைக்கு தெரிவித்த மீனாட்சி காஞ்சனமாலையை கடலில் நீராட அழைத்தார். மீனாட்சியும் சுந்தரபாண்டியனாரும் கடலில் அருகே வந்து அமர்ந்தனர். கடலில் நீராட்ட விதிமுறைகளை முனிவர்கள் கூறுகின்றனர். மீனாட்சியின் அழைப்பினை ஏற்று காஞ்சனமாலை கடலில் நீராட கடலின் அருகே வந்தாள். அங்கு கூடியிருந்த முனிவர்களிடம் கடலில் நீராடுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளனவா என்று வினவினார். அதற்கு அவர்கள், காஞ்சனமாலையே, கணவனுடைய கை, மகனுடைய கை, பசுவினது கன்றின் வால் இம்மூன்றில் ஏதேனும் ஒன்றினை கையினால் பற்றி கொண்டு நீராடுதலே முறை என்று கூறினார். முனிவர்கள் கூறியதை கேட்ட காஞ்சனமாலை, எனக்கு தற்போது கணவனும் இல்லை, மகனும் இல்லை, நான் கன்றின் வாலினை பிடித்து கடலில் நீராடுவேன் என்று மனதுக்குள் எண்ணி வருத்தம் கொண்டாள். பின் தன்னுடைய மன வருத்தத்தினை மீனாட்சியிடம் தெரிவித்து கன்றின் வாலினை பற்றி கடலில் நீராடப் போவதை தெரிவித்தாள். தாயின் மன வருத்தத்தை கேட்ட மீனாட்சி சுந்தர பாண்டியனிடம், நீங்கள் என் தாயின் விருப்பத்தை நிறைவேற்ற ஏழு கடல்களையும் மதுரைக்கு வரவழைத்தீர்கள். தற்போது கடலில் நீராட கணவனும் மகனும் இல்லாத என் தாய் கன்றின் வாலினை பற்றி நீராடப் போவதாக கூறுகிறாள். தாங்கள் இதில் ஏதேனும் அவளுக்கு உதவ முடியுமா என்று வருத்தத்துடன் கேட்டாள். மீனாட்சி கூறியதை கேட்ட சுந்தரபாண்டியனார் மலையத்துவசனை மனதில் நினைத்தார். மலையத்துவசனும் அவ்விடத்துக்கு வருகை புரிந்தான். பின் பெண் பிள்ளையை பெற்றதால் நான் பெற்ற பயனிது என்று கூறி உலகத்திற்கு இறைவனான சுந்தரபாண்டியனாரை வணங்க முற்பட்டார். இதனை கண்ட சுந்தரபாண்டியனார், தங்களுடைய மகளை மணந்தால் நீங்கள் எனக்கு மாமன் முறை, மாமன் என்பவர் தந்தைக்கு சமமானவர். ஆதலால் என்னை நீங்கள் வணங்குதல் மரபு அன்று. அன்பு நிறைந்த மனைவியோடு தீர்த்தத்தில் ஆழ்ந்து நீராடுங்கள் என்று கூறி மலையத்துவசனை ஆறத் தழுவினார். தன் தந்தையைக் கண்டு உவகை கொண்ட மீனாட்சி அன்பினால் மலையத்துவசனை கட்டி அணைத்து கொண்டாள். மலையத்துவசன், உன்னுடைய திருமணத்தை நான் காண இயலவில்லை. ஆனால் இன்று உங்கள் இருவரையும் கண்டு என் உள்ளம் பேரானந்தத்தில் திளைக்கிறது என்று கூறினாள். காஞ்சனமாலையும் தன்னுடைய கணவனுக்கு அருகில் சென்று வணங்கினாள். பின் காஞ்சனமாலை மலையத்துவசனின் கையினை பற்றி கொண்டு நமசிவாய என்னும் திருவைந்தையை உச்சரித்தபடி கடலில் நீராடினாள். கடலில் நீராடி கரையேறிய காஞ்சனமாலையும் மலையத்துவசனும் இறைவனின் திருவருளால் பந்தவாசம் ஒழிந்து மீண்டும் பிறவாமை என்னும் வீடு பேற்றினை பெற்றனர். பின் சிவலோகத்தில் இருந்து வந்த தேவ விமானத்தில் அவ்விருவரும் ஏறினர். அங்கிருந்தோர் ஹரஹரா ஹரஹரா என்று துதிக்க தேவ விமானம் மேலெழும்பி சிவலோகத்தை நோக்கிச் சென்றது. இதனை கண்ட தடாதகை சுந்தர பாண்டியனரிடம், என்னுடைய தாய் நீராட விரும்பிய கடல் ஒன்றே, ஆனால் தாங்கள் ஏழு கடலையும் மதுரைக்கு வரவழைத்தீர்கள். பின் தந்தையையும் வரவழைத்து தாய் தந்தையரை நீராடச் செய்து இறுதியில் சிவலோக பதவியும் அளித்தீர்கள். இனி எனக்கு எந்த துன்பமும் ஏற்பட போவதில்லை என்று கூறினார். சுந்தர பாண்டியனாரும் மீனாட்சியின் கருத்தை கேட்டு மகிழ்ந்தார். எவ்வளவு உயர்ந்தோர் ஆயினும் தனக்கு பெண் கொடுத்த மாமனாரை தந்தைக்கு சமமாக மதித்து நடத்தல் வேண்டும். மனைவியின் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுவது கணவனின் கடமையாகும் என்பதே இப்படலத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கருத்தாகும். அன்பு நேயர்களே, இது Channel G. தொடர்ந்து திருவிளையாடல் சிந்தனையில் நாளை அடுத்த படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழுங்கள். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.